வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். ஒரு மிக முக்கியமான விடயம் குறித்து தான் இந்த காணொலியில விவரிக்க இருக்கிறோம். என்ன அந்த விடயம் என்பதை விரிவா பார்ப்போம் வாங்க. நடந்து முடிந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல்ல அதிமுகவினுடைய வாக்கு அப்படிங்கிறது யாருக்கு போச்சு, எப்படி போச்சு, யாரால போச்சு என்கிற அந்த தரவுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியா திரட்டுமாறும், திரட்டிய தகவலை உடனடியா என்கிட்ட கொண்டு வந்து சமர்ப்பிக்குமாறும் லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டிருக்கிறாராம். இதற்கான அவசியம் என்ன, இதற்கான தேவை என்ன என்பது குறித்து ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் தெரிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் போட்டியிட்டாங்க. போட்டியிட்டதற்கு பின்பாக தேர்தலுடைய முடிவுகள் என்பது வெளிவந்தது. அது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், மேலும் பல்வேறு அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே பெருமளவுல முன்வைத்த ஒரு குற்றம் என்ன அப்படின்னாக்க, அதிமுகவினுடைய ஓட்டு அப்படிங்கிறது திமுகவுக்கு பெரும்பான்மையா போயிருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரல, அதற்கான காரணம் அதிமுகவினுடைய தலைமைதான் சொல்லிட்டு பாமகவும் அரசியல் விமர்சகர்களுமே ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டானது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரப்புல பெரும் வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறதா. காரணம் என்ன அப்படின்னாக்க, எப்படியாவது இந்த தேர்தலை கடந்து 26 தேர்தலில் பாமகவை மீண்டும் கூட்டணிக்குள் அழைத்தாக வேண்டும், பாமகவோடு இணைந்து தேர்தல் களத்தை சந்தித்தாக வேண்டும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மெகா பிளானை தீட்டியிருக்கிறாரு. அதன்படியே தான் இந்த தேர்தலுமே அவங்க தேர்தலை புறக்கணித்தாலுமே கூட, இப்ப அண்மையில கூட ஒரு பிரஸ் மீட் பார்த்திருப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருப்பாரு, என்னன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சார மேடைகள்ல அவங்க வைத்திருக்கக்கூடிய பதாகையில அம்மையார் திரு ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருக்குது, இதனால அதிமுகவினுடைய ஓட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு செல்லும் சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க, நீங்க எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்டாங்க, ராஜன் செல்லப்பா கிட்ட கேட்டாங்க, அடுத்தது நம்மளுடைய ஜெயக்குமார் அவர்கள்ட்ட கேட்டாங்க. இவங்க 3 பேருமே சொன்னது என்னன்னா, எங்களுக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க தலைவியோடைய ஒரு பிராண்டா ஒரு மரியாதையா நாங்க பாக்குறோம், அவங்க இதை வச்சு அதிமுகவினுடைய ஓட்டை வாங்கிக்கிறாங்கன்னா தாராளமா வாங்கிக்கிட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர்களுடைய எதிர்ப்பை கூட அவர்கள் காட்டவே கிடையாது. இதற்கு பின்னாடி மறைந்து இருந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம் தான் அதிமுகவினுடைய விருப்பம் தற்போது என்னவாக இருக்குதுன்னாக்க, இந்த தேர்தலில் இப்போ வந்து விக்கிரவாண்டியினுடைய தேர்தலா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், இதுல வந்து அவங்க எதுலுமே வெல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க. மத்தியில அவங்களுடைய பிரமுகர்கள் யாருமே இல்லாத ஒரு சூழல் நிலவி கொண்டு இருக்கிறது. என்ன காரணம்ட்டு அவங்க வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்க்கல, கூட்டணி வந்து நம்மள்ட்ட வலுவா இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணி இருந்தா நம்மளால இன்னும் வந்து ஒரு பெட்டரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்திருக்க முடியும் அப்படின்றதுல பாமகவினுடைய அந்த கூட்டணி அவசியத்தை குறித்து அவங்க அவங்களுடைய தரப்புல பேசியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் டிஎம்கேவுக்கு எப்படி அதிமுகவுடைய ஓட்டு ஸ்பிளிட் ஆயிடுச்சு. அப்ப அதிமுகவுடைய ஓட்டு ஸ்பிளிட் ஆனதுனால பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக மீது ஒரு கோபத்துல இருக்கிறாங்க. என்ன பண்றது, இது வந்து நாளைக்கு வந்து ஒரு எதிர்ப்பா மாறிடுமே, நாளைக்கு வந்து வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கூட்டம் நடத்திருக்கிறதாக தெரிய வருகின்றது. அதன் அடிப்படையில தான் அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய அதிமுகவின் வாக்காளர்களுடைய வாக்கு எப்படி திமுகவுக்கு போச்சு, யாரால போச்சுன்னு சொல்லிட்டு அவர்கள் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்களா. இதுல வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னவா சொல்றாங்க அப்படின்னாக்கா, அதிமுக தரப்புல நாங்க வந்து எங்களுடைய மறைமுக ஆதரவு நாங்க பாமகவுக்கு தான் கொடுத்தோம். ஆனா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய நிர்வாகிகள் எல்லாமே டிஎம்கே கிட்ட ஒரு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துட்டு அவர்கள்ட்ட ஒரு சிறு தொகையை பெற்றுக்கொண்டு அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, சரி நம்ம தான் தேர்தல் அன்னைக்கிலே யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஓட்டு திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து நாங்க வந்து பாமகவை எந்த ஒரு இடத்துலயுமே நேரடியாக எதிர்க்கலன்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய ஒரு முக்கிய புள்ளியினுடைய தரப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப இவங்க ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு பாமக வந்து எதிர்ப்பு கிடையாது, பாமக வந்து நாங்கள் வந்து எதிர்ப்பா வந்து நாங்க கருதல. அதே மாதிரி பாமக என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக வந்து திட்டமிட்டு அவங்களுடைய ஓட்டை ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருகிறதா பாமக தரப்புல சொல்றாங்க. இந்த இடைப்பட்ட நடுநிலையாளர்களுடைய கருத்து என்னவா இருக்குதுன்னாக்க, மேபி அதிமுக வந்து பாமகவை கைவிடுவதற்கு விரும்பாது. ஏன்னா அதிமுகவுக்கு வேற சாய்ஸே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ அது அவர்கள் கட்சியினுடைய விடயம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் வந்து மோடி அவர்களை வந்து ஒரு பிரதமராக ஏற்றுக்கொண்டு பிரதமர் வேட்பாளராக ஒரு முன்னிறுத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலா இருக்கட்டும், அல்லது தங்களுடைய ஆதரவு அதிமுக தமிழகத்தினுடைய ஆதரவு மோடி அவர்கள் நாங்க முழுமையா கொடுக்கிறோம், எங்கள்கிட்ட எம்பி இல்லைனாலும் கூட பரவாயில்ல, எங்களுடைய தரப்பை வந்து நாங்க வந்து வலுவா வச்சுக்கிறது திரு மோடி அவர்களை ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் பெருமளவில் இருக்குது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த ஒரு இடத்துலயுமே அதிமுக எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னு சொல்லிட்டு நடுநிலையாளர்கள், அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சொல்றாங்க. இது ஃபேக்டான்னு கேட்டா மேபி இருக்கிறதுக்கான சான்ஸுமே இருக்குது. ஏன்னா 26 தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த 26 தேர்தல்ல இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னாக்கா, இப்போ இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்லணும்னா டிஎம்கேவுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறதாகவே வந்து நாம பல்வேறு செய்தி ஊடகங்கள்ல பார்க்க முடிகின்றது. ஏன்னா அதிமுகவினுடைய தரப்புல பெருமளவுல கூட்டணி வலிமை கிடையாது. அவர்கள் தேமுதிகவினர் இருக்கிறாங்க. தேமுதிகவினர் ஒரு வாக்கு வங்கி ஏதோ ஒரு சில இடத்துல ஒரு 1% 2% ஓட்டை தான் அவர்களால வாங்கி தர முடியும். ஆனா முழுமையா வந்து அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு தேமுதிக மட்டும் போதுமானா போதாது, பாஜக இருக்கணும். இப்ப இருக்கக்கூடிய அதே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருந்தால் 2026 திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறுவது போல ஒரு கூட்டாண்மை ஆட்சி என்பது தமிழ்நாட்டுல நிலவும். அப்ப இதையெல்லாமே ஓவராலா அனலைஸ் பண்ணி தான் இதையெல்லாமே வந்து அவங்க மறுபரிசீலனை பண்ணி தான் இப்ப கூட நீங்க பாருங்க, தேர்தல் நடந்து முடிஞ்சிடுச்சு. பாமக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதிமுக மீது வைக்கிறாங்க. ஆனா அதிமுக பாமக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னாக்க, ஓட்டு அப்படின்றது கன்வெர்ட் ஆயிருக்குது. இது நேரடியாக எடப்பாடி பண்ணதா இருக்கலாம், இல்ல சிவிஎஸ் பண்ணதா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கே தெரியாம நடந்ததா கூட இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்ப அதிமுகவினுடைய தரப்பு என்ன சொல்றதுன்னா, எங்களுக்கு தெரியவே தெரியாது, லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் லோக்கல் நிர்வாகிகள் ஏதாவது பண்ணியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நாங்க வந்து அதை செல்ஃப் அனலைஸ் பண்றோம்னு சொல்லிட்டு தான் எந்த ஒரு இடத்துலயுமே நீங்க பார்த்திருக்கலாம், சும்மா சும்மா வாய் விடக்கூடிய அமைச்சர்கள் முன்னாமைச்சர்கள்லாம் வந்து அதிமுக இருக்கிறாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் முடிவுக்கு பின்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு இன்னும் அவங்க பதில் கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னாக்கா, அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள், பாமக வந்து அரசியல் காலத்துல நம்ம கூட இல்லை அப்படின்னாக்கா எதிர்வரக்கூடிய காலம் எதிர்காலம் பெரும் கேள்விக்குறியாக மாறும் என்கிற ஒரு விடயத்தை தெளிவாக அதிமுகவுடைய தரப்பு புரிஞ்சிருக்கிறாங்களாம். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்கா, பாமகவுக்கு எதிரான எதிர்ப்பான கருத்துக்களை யாரும் எங்கேயுமே சமூக முகநூல்லையோ சமூக ஊடகங்களே அல்லது பப்ளிக் பிரஸ் மீட்லயே எதுவுமே நீங்க பேசாதீங்க. இது வந்து நமக்கு நெருக்கடியான ஒரு சூழல். இந்த சூழலை நம்ம கடக்கணும் அப்படின்னாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட இருக்க வேண்டியது அவசியம். நாமளே இன்னும் வந்து அரசியல் ஸ்ட்ராட்டஜில நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அவர்கள் மறைமுகமாக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய நிர்வாகிகளுக்கு மறைமுகமாக ஒரு கருத்தையும் கட்டளையும் விட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் வந்து என்ன அப்படின்னாக்க, அதிமுகவினுடைய மிக முக்கிய புள்ளிகள் இப்ப இருக்கலாம், இல்ல அடுத்த மாதம் இருக்கலாம், இல்ல அதுக்கு அடுத்த மாதம் இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பொது நிகழ்வோ இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கூட்டமா இருக்கலாம். இந்த மாதிரியான கூட்டங்கள்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திப்பதற்கு அந்த குழுவானது, அவர்களுடைய டீம் அப்படிங்கிறது தயாராகி இருக்கிறதாகவுமே ஒரு தகவல் என்பது கூறப்படுகின்றது. ஒன்னும் இல்ல, பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து வெளிப்படையா என்ன ஒண்ணு அப்படின்னா, அதிமுக பாமகவினுடைய நாடுதல் இல்லாமல் அவர்களால் வந்து நாட்டை ஆள்வது எளிதல்ல. அதனால பாமகவை எப்படியாவது அரவணைக்கிறோம் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், ஏன் இந்த அளவுக்கு இவங்க துடிக்கிறாங்களே, இவங்க நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கி போய் பேசியிருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை முன்வைக்கக்குள்ள அதுக்கு அதிமுக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் வந்து நாட்டுக்கான தேர்தல் கிடையாது, அது மத்திக்கான தேர்தல். தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இருந்தா பரவாயில்ல, அங்க யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் நம்ம எதுவும் பண்ண போறது கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி அதிமுக கிடையாது, திமுக தான் ஆளுங்கட்சி. சோ 2-3 MP அனுப்புனாலும் கூட அதுல பிரயோஜனம் கிடையாது. நாங்க வந்து பிரதமர் வேட்பாளரை ஆதரிக்கல, அதனாலதான் அந்த தேர்தலை நாங்க கேஷுவலா விட்டுட்டோம். ஆனா 2026 நாங்க அப்படி விட மாட்டோம். நிச்சயமா 21 இருந்த ஒரு கூட்டணி, 19 இருந்த ஒரு கூட்டணியை நாங்க திருப்பியுமே வந்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் முன்னெடுப்புகளையும் எடுப்போம்னு சொல்லிட்டு தான் அவங்க தரப்புல சொல்றாங்க. சோ இது பாமக எந்த அளவுக்கு ஏத்துப்பாங்க அப்படின்றது பெரும் கேள்வியா தான் இருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஸ்ட்ராட்டஜி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னாக்க, நாங்க வந்து திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு மாற்று கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். இந்த கூட்டணி பலத்தோடு எதிர்வரக்கூடிய 2026 சந்திக்கிறோம். அதே பலத்தோடு கூட்டணி ஆட்சி அமைக்க தமிழ்நாட்டுல நாங்கள் எல்லாமே வந்து பெருமளவுல செயல்பாடுகளை முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு Dranbumaniramadoss அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்ந்திருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுமே அவர்களுடைய பேச்செல்லாமே பல்வேறு மேடைகள்ல முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரும் அரசியல் குழப்பமா தான் இருக்குது. மீண்டும் அதிமுகவோடு பாமக இணையுமா, அல்லது பாமக பாஜக கூட்டணியில் தான் இருக்குமா, அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது அந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணியில வந்து இணைவாரான்னு சொல்லிட்டு கூட்டணி குறித்த அந்த பெரும் விவாதங்கள் என்பது நாள்தோறும் பார்த்தோம் அப்படின்னாக்க பெரும் கேள்விகளாக, பெரும் சர்ச்சைகளாக, பரபரப்புகளாக, விவாதங்களாகவே தான் மாறிக்கொண்டிருக்கிறன. என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் அரசியல் களத்துல ஒரு பெரும் மாற்றம் வேணும் அப்படின்னாக்க சில அரசியல் ஸ்ட்ராட்டஜியை அரசியல் கட்சிகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எப்படி எடுப்பாங்க, அது யாருடைய விருப்பமா இருக்கும், அது எதிர்காலத்துக்கு எப்படி வந்து ஒரு உந்து சக்தியா இருக்கும் அப்படின்றத அலசி ஆராய்ந்து ஒரு முறைக்கு பன்முறை அதை தெளிவா எடுப்பாங்க அப்படின்றதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னாக்க, அதிமுக தெள்ளந்தெளிவாக அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை தங்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும். இல்ல அப்படின்னா 2026 திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் வந்து குறைந்தபட்ச எம்எல்ஏக்களை மட்டுமே பெறக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாக்கப்படுவோம். நாம் எதிர்கட்சி அந்தஸ்திற்கு மட்டும்தான் ஆளாக இருப்போம் என்கிற தகவலை அவர்கள் முழுமையாக அறிந்து புரிந்து தெளிந்து ஆலோசித்து தற்போது அதற்கான நகர்வுகளை எடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. காலத்தின் கட்டாயம் எவ்வாறாக இருப்போம் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.